வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் அப்படிங்கிற பகுதியிலிருந்து நிலவியல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை மட்டும் சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழர்கள் நிலத்தை பாகுபாடு செய்து வைத்திருந்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம முந்தைய கட்டுரைகள்லேயே சொல்லியிருக்கிறோம். அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற அந்த நில அமைப்பு தமிழகத்தில் அன்றைய காலகட்டத்திலிருந்து இருந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். அப்போது அந்த தமிழர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிலம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் நிலம் அப்படின்னு ஒரு பேர் வரக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த நிலம் அப்படிங்கிறதுக்கு இடம், தளம், நானிலத்தினுடைய பொது தேசம், பூமி, இப்படி பல பொருள்களை மதுரை தமிழ் பேரகராதி மூலமாக பார்க்க முடியுது. நாம் பார்க்கக்கூடிய இந்த கட்டுரை முனைவர் சி. சேதுராமன் அப்படிங்கிறவரை எழுதின அந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய செய்தியை தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நானிலம் அப்படிங்கிறது இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற நால்வகைப்பட்ட நிலமுடையதான்னு சொல்கிறார். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாலை அப்படிங்கிறது ஒரு நிலம் கிடையாது. அந்த முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் தன்னுடைய அந்த வளத்தை இழந்து விட்டால் அது பாலை நிலமாக மாறிவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை நாம் இங்கே தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த நானிலம் அப்படிங்கும்போது முதல்ல எப்படி தொடங்குறாங்கன்னா, முல்லை நிலத்தை தான் முதல்ல குறிப்பிடுறாங்க. முல்லை, அதுக்கப்புறம் குறிஞ்சி, அதுக்கப்புறம் மருதம், அப்புறம் நெய்தல், இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கலைக்களஞ்சியம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு களஞ்சியத்திலிருந்து இந்த செய்தி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழகம் வந்து நான்கு நிலப்பாகுபாடினை அடிப்படையாக கொண்டிருந்ததுனால நானிலம் அப்படிங்கிற பெயர் இருக்கிறதா அந்த சேதுராமன் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை வந்து திருக்கோவையாரில் இருக்கக்கூடிய ஒரு பாடலிருந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. திருக்கோவையார் அப்படிங்கிறது மாணிக்க வாசகர் எழுதிய ஒரு நூல். அந்த நூலில் பாடல் எண் 191 நாவ நளியவும் நானிலம் துஞ்சும் அப்படிங்கிற அந்த அடி மூலமாக அந்த நானில பாகுபாடு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுது. அப்போது இதற்கு தொல்காப்பியமே அடிப்படையாக அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொல்காப்பியர் கூட என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய நூற்பாவில் மாயோன்மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்பன் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே அப்படின்னு தொல்காப்பியர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, நான்கு வகையாக இந்த நிலத்தை வந்து பாகுபடுத்தி இருக்கிறார். அதற்கப்புறம் முதல் நிலம் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, பூமியில் முதன் முதல்ல மலைகள் தான் தோன்றின, அதுக்கப்புறம் தான் ஏனைய பகுதிகள் தோன்றின அப்படிங்கிறத அந்த புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற நூலில் ஐயனார் இதனார் அப்படிங்கிற ஒரு புலவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிறது தமிழர்களுடைய அந்த அந்த புறச்செய்திகள் சம்பந்தமான செய்திகளை சொல்லக்கூடிய நூல். அதில் தான் நம்ம அந்த புகழ்பெற்ற ஒரு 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 வரிகள் கேள்விப்பட்டிருப்போம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு வருது. அந்த வரிகளை வச்சு தான் பூமியில் முதன் முதலாக மலைகள் தோன்றியிருக்கலாம் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அப்புறம் தமிழினம் பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் தோன்றிய மூத்த இனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மலையோடு தொடர்புடைய குறிஞ்சி நிலம்தான் முதல்ல மனிதனுக்குரிய அந்த வாழ்வியலுக்குரிய இடமாக இருந்துச்சு. அப்புறம் தமிழ்நாட்டு நாகரிகம் மற்ற சிறந்த நாகரிகங்களைப் போல குறிஞ்சி நிலத்தில் தான் தோன்றியது. அப்புறம் நீரும் நிழலும் தற்காப்புக்கான இடங்களும் உணவுப் பொருள்களும் அங்கே வந்து ஒருங்கே கிடைக்குது, அந்த குறிஞ்சி நிலத்திலேயே கிடைக்குது அப்படிங்கிற செய்தியை தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் இருந்து, தொல்பழங்காலம் அப்படிங்கிற அந்த புத்தகத்திலிருந்தும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஐரோப்பாவில் பார்த்திங்கன்னா இரும்பு தொழில் தொடங்குவதற்கு முன்னாடியே தென்னிந்தியாவில் இரும்பு தொழில் செய்யப்பட்டு வந்ததாக அறிஞர்கள் சொல்கிறாங்க. அந்த இரும்பை உருக்கி காய்ச்சுவதை தற்செயலாகவே ஆதிகால மக்கள் வந்து கண்டெடுத்திருக்க வேண்டும். அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஆதி மனிதன் பார்த்திங்கன்னா வேட்டையாடுறதுக்கு அந்த மலைகளில் வாழ்ந்தப்போ, அந்த குன்றுகளில் வாழ்ந்தப்போ, அந்த மலை உச்சிகளில் அந்த காடுகளினுடைய ஓரங்கள் எல்லாம் வாழ்ந்தாங்க. அந்த இரும்பை வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த இரும்பை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க காட்டை வந்து தங்களுடைய வாழ்விடமாக கொண்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதன் மூலமாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மனிதனுடைய இன்றியமையாத தேவைகளில் முதலிடம் வகிப்பது உணவு தான். உணவு, உடை, உறைவிடம் அப்படிங்கிற அந்த மூன்றில் உணவு தான். அந்த இயற்கையில் மிகுதியும் உணவு கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த மலைப்பகுதி சொல்லப்படுகிறது. முதன் முதல்ல மனிதன் பார்த்திங்கன்னா இயற்கையில் கிடைத்த காய், கனி, கிழங்கு இதைத்தான் சாப்பிட்டு வாழ்ந்திருக்கணும். அதனால் மலை நிலமே முதல் நிலம் அப்படிங்கிறது பொருத்தமுடையதாக இருக்கிறது. இந்த மலை நிலத்தை தான் பின்னர் தொல்காப்பியரும் பிறரும் குறிஞ்சி அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்து அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக வேற ஒரு கட்டுரையில் இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, தமிழர்கள் தங்களுடைய வாழிடங்களை நிலத்தின் தன்மைக்கேற்ப பாகுபடுத்தி இருக்கிறாங்க. அவைதான் ஐவகை நிலங்கள். அது மட்டும் இல்லாமல் செம்மண் நிலம், களர் நிலம், உவர் நிலம் அப்படின்னு பாகுபாடு பண்ணியிருக்கிறாங்க. நிறத்தினுடைய அடிப்படையில் செம்மண் நிலம் அப்படின்னும், சுவையினுடைய அடிப்படையில் உவர் நிலம் அப்படின்னும், தன்மையினுடைய அடிப்படையில் களர் நிலம் அப்படின்னும் நிலத்தை பாகுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழர் வந்து செம்மண் நிலத்தை அதனுடைய பயன் கருதி போற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இதனை வந்து செம்புலப்பயல் நீர் போல அப்படிங்கிற குறுந்தொகை பாடல் வரி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் உவர் நிலம் அப்படிங்கிறது உப்பு தண்ணி இருக்கக்கூடிய நிலத்தை தான் உவர் நிலம்னு சொல்லுவாங்க. அதில் கடல் தண்ணி தான் முழுக்க இருந்தாலும் அது பெருசாக பயன் தருவதில்லை. இதனை அகல்வயில் பொழிந்தும் உருமிடத்துதவா உவர் நிலம் அப்படிங்கிற புறநானூற்று வரிகள் வந்து வெளிப்படுத்துறதா சொல்கிறாங்க. அதற்கப்புறம் எதற்கும் பயன்படாத நிலத்தை களர் நிலம்னு சொல்கிறாங்க. இதை வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பயவா களரணையர் கல்லாதவர், அதாவது படிக்காதவங்க களர் நிலம் போல, அவங்க எதுக்குமே அவங்க வந்து பயன்பட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பை வள்ளுவர் குறிப்பிடுறார். இப்படி அது மட்டும் இல்லாமல் ஐவகை நிலங்களுக்கும் உரிய உணவு, விலங்கு, பறவை இதையும் தமிழர்கள் வந்து பகுத்தும் வகுத்தும் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது.
அதற்கப்புறம் வேற என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படின்னா, தொல்காப்பியர் வந்து தன்னுடைய நூற்பாவில் முல்லையைத்தான் முதல்ல வச்சிருக்கிறாரு. அது வந்து அந்த முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் அப்படிங்கிற அந்த ஒழுக்கமெல்லாம் அந்த கற்போடு பொருந்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா முல்லை சான்ற கற்புன்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால தான் அந்த முல்லை நிலத்தை முதல்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்ல முடியுது. இருந்தாலும் குறிஞ்சி நிலத்துக்கு அடுத்தபடியாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் நாம் வந்து அந்த முல்லை நிலத்தை சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து காடும் காடு சார்ந்த இடமாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து மலைப்பகுதி, மலைக்கு அடுத்த பகுதியாக காடு, காட்டுக்கு அடுத்தபடியாக வளமான வயல் நிலம், வயலுக்கு அடுத்தபடியாக நெய்தல் என்று சொல்லக்கூடிய கடல் நிலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாகுபாடு இருந்துச்சு. அதுக்கும் சில ரீசன் சொல்கிறாங்க, சில காரணங்கள் சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது முல்லை ஒழுக்கம் அப்படிங்கிறது இல்லறம் பற்றிய ஒழுக்கம். அதனால் அந்த கற்போடு பொருந்திய கணவனுடைய சொற்பிழையாது அந்த இல்லத்திலிருந்து அந்த பெண்கள் வந்து நல்லறம் செஞ்சதுனால அதை வந்து முன்னாடி சொன்னாங்க. அந்த முல்லை அப்படிங்கிற சொல்லுக்கு இருத்தல் அப்படிங்கிற பொருள், அதாவது ஆற்றி இருத்தல். தலைவன் வந்து பொருள் தேடவோ அல்லது இந்த ஆடு மாடுகள் மேய்க்கவோ அவன் வந்து வெளியில் போயிருப்பான், அல்லது போர் கருதி வெளியில் போயிருப்பான். அவன் வருகின்ற வரையில் அந்த தலைவி வந்து ஆற்றி இருப்பாள் அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. முல்லை சான்ற முல்லையும் புறவின் அப்படிங்கிறதுனால புணர்தல் இல்லாமல் இல்லறம் இல்லை இல்லையா? அந்த கணவன் மனைவி சேர்க்கை இல்லாமல் இல்லறம் இல்லை. அதனால தான் குறிஞ்சிக்கு அடுத்தபடியாக அதாவது முல்லையை முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் குறிஞ்சியை பின்னாடி வச்சார் தொல்காப்பியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கருங்கார் குறிஞ்சி சான்ற வெற்பணிந்து அப்படிங்கிறது ஒரு கரு, அது ஒரு கருப்பொருளாக சொல்லி புணர்ச்சிக்கு பின்னாடி தான் ஊடல் நிகழும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மருதத்தை இடையில வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது முல்லை ஏன் தொல்காப்பியர் முதல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த கற்புக்கு இலக்கணமாக இருக்கக்கூடியதுனால அந்த முல்லையை முதல்ல சொன்னார். குறிஞ்சியை ஏன் தொல்காப்பியர் ரெண்டாவதாக சொல்கிறார் அப்படின்னா, அந்த புணர்ச்சிக்கு பின்னாடி அவங்க வாழக்கூடிய இடமாக அது இருக்கக்கூடியதுனால அந்த குறிஞ்சியை ரெண்டாவதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த இல்வாழ்க்கையில் இணைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஊடல் வரும். அந்த ஊடல் அப்படிங்கிறது மருதத்தினில நடக்கக்கூடியது. அதனால தான் மருதத்தை வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் புணர்ச்சி பின் ஊடல் நிகழ்தலின் அதன் பின் மருதத்தை வைத்தார். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, மருதம் சான்ற மருதத்தன்பனை என்புலி மருதம் என்றது ஊடியும் கூடியும் போகம் நுகர்தலை பரத்தியர் பிரிவு போல பிரிவொப்புமை நோக்கி நெய்தலை ஈற்றின்கண் வைத்தார்னு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த மருத நிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வயலும் வயல் சார்ந்த பகுதி. இங்கே வாழக்கூடிய தலைவர்கள் வந்து அந்த பொருளாதாரத்தில் ஓங்கியவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த பொருளாதாரம், அந்த பொருள் கையில் இருக்கும்போது தன்னுடைய மனைவியை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பரத்தை பெண்கள்னு சொல்லக்கூடிய வேறு பெண்களை நாடி போயிடுவாங்க, விரும்பி போயிடுவாங்க. அப்போ அதனால் தலைவன் தலைவிக்கு இடையில என்ன ஏற்படும் அப்படின்னா ஒரு சண்டை ஏற்படும். அந்த சண்டை தான் ஊடல்.
அப்போ அதனால தான் அதை கொண்டு போய் நாலாவது நிலமாக வைத்திருக்கிறார்கள். அப்போ ஆரம்பத்தில் குறிஞ்சி நிலம் முதல் நிலமாக சொல்லப்பட்டது. அதை அந்த புறப்பொருள் வெண்பாமாலை மூலமாக சொல்லப்படும் போது, அதற்கப்புறம் தொல்காப்பியர் மூலமாக சொல்லும்போது அவர் முல்லையை கற்பினுடைய காரணமாக சொல்லி முல்லையை முதல்ல வச்சு, அதற்கப்புறம் புணர்வதாகிய குறிஞ்சி இரண்டாவது வச்சு, புணர்தலுக்கு பின்னாடி தானே ஊடல் வரும், அதை மூணாவதை வச்சு, அதற்கப்புறம் நாலாவதாக நெய்தல் அப்படிங்கிற கடல் பகுதியை வச்சு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மாதிரி அந்த தமிழர்கள் வந்து வாழ்விடங்களை எந்த அடிப்படையில் பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அவங்க எந்த முறையான ஒழுக்க முறையை மேற்கொண்டாங்களோ அதன் அடிப்படையில் தான் அந்த நிலத்தை வந்து தமிழர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பாகுபடுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் அந்த தமிழர்கள் வந்து வாழக்கூடிய நிலங்களுக்கு தகுந்தாற் போல் அவங்களுக்கான அந்த அந்த உறைவிடங்களையும் அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மலைப்பகுதியில் வாழக்கூடியவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அவங்க அந்த குகைகளில் தங்கிட்டு இருந்தாங்க. காட்டுப்பகுதியில் வாழக்கூடியவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா, அவங்க அந்த மரங்கள், அங்கே கிடைக்கக்கூடிய மரங்கள் மூலமாக வீடு அமைச்சுக்கிட்டாங்க. மருத நிலங்களில் வாழக்கூடியவங்க இன்றைக்கி இருக்கிற மாதிரியே அந்த வீடு அப்படிங்கிற அமைப்பில் வீடு கட்டிக்கிட்டாங்க. நெய்தல் நிலத்தில் வாழக்கூடியவங்க அந்த சேரி என்று சொல்லுவாங்க, அந்த பகுதியில் தங்களுக்கான ஒரு இருப்பிடங்களை அமைச்சுக்கிட்டு அதற்கான ஒரு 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 வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் இதில் சொல்லப்படுது. அப்போது இதுலேயும் மனிதர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்ப காலத்தில் ஒரே நிலத்தில் வாழ்ந்தாங்களானா இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல அங்கே கொஞ்சம் வளம் குன்றி போச்சு அப்படின்னா வேறு நிலத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வேறு ஊருக்கு போகிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேறு இடங்களுக்கு மாறிடுறாங்க. இப்போ பறவைகள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வறட்சி இருக்கிறப்போ வேறொரு இடத்துக்கெல்லாம் வந்து போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கும் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுக்கு ஒரு ஊரில் ஒரு தொழிலோ அல்லது வேறு ஏதோ கொஞ்சம் பொருந்தி வரல அப்படின்னா வேறு இடங்களுக்கு போகிற மாதிரியே அன்றைய காலகட்டத்திலையுமே வேறு நிலங்களுக்கும் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மாறி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்ல முடியுது. அதற்கப்புறம் காலப்போக்கில் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஒரு நிரந்தரமான ஒரு இடங்களில் தங்கிக்கிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ கல்வி தேவைங்கிறதுக்காக கல்வி நிறுவனங்களை உருவாக்கிக்கிட்டாங்க. அதற்கப்புறமா சுற்றுலாத்தலங்களை உருவாக்கிக்கிட்டாங்க, கோயில்களை உருவாக்கிக்கிட்டாங்க. அதற்கப்புறம் இன்றைக்கி அதுக்கப்புறம் குற்றம் செஞ்சால் அந்த குற்றத்திற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய காவல் நிலையங்களை உருவாக்கிக்கிட்டாங்க. தண்டனையில் இருக்கிறவங்களுக்கு சிறைகளை உருவாக்குனாங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டது. அப்போது அது மட்டும் இல்லாமல் அந்த மனிதர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த இயற்கை அந்த சூழல் இருக்கும் இல்லையா, அந்த தட்பவெட்ப நிலை, அப்போ இதற்கு தகுந்தாற் போல் தங்களுடைய வாழ்விடங்களை அமைத்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு வேளை அதே இடத்துல வாழ்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி தங்களை தற்காத்து கொள்வது, அப்போ அது மாதிரியான விஷயங்களையும் அந்த மனிதர்கள் வந்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிற செய்தியும் நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக மனிதர்களுடைய பண்பாட்டு அடிப்படையிலையும் நிலங்கள் வந்து பாகுபடுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற சூழலையும் சொல்கிறாங்க. அவங்க பண்பாடு, கலாச்சாரம், அப்போ அங்கே வாழக்கூடிய வாழ்விடங்கள், அதற்கு தகுந்தாற் போல் சில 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 பொழுதுபோக்கு அம்சங்களை உருவாக்கிட்டாங்க, சில தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டாங்க. அப்போ அப்படித்தான் இப்போ குறிஞ்சின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கடவுள் வந்து பார்த்திங்கன்னா முருகன், முல்லைன்னு பார்த்தா திருமால், மருதம் அப்படின்னா இந்திரன், நெய்தல்னா வருணன், பாலைனா கொற்றவை. இந்த மாதிரி அவங்களுக்கான தெய்வங்களை கூட இந்த நில அடிப்படையின் மூலமாகத்தான் அவங்க வந்து தீர்மானிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பண்பாடு அப்படிங்கிறது நிலவெளிகளால் வளர்த்தெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அவ்வளவு தூரம் உண்மையானது நிலவெளிகள் பண்பாடுகளால் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய பண்பாடு அப்படிங்கிறது பண்படுதல், அவங்கள பக்குவப்படுத்தக்கூடிய நிலை. அந்த பக்குவம் அப்படிங்கிறது அந்த மனிதர்களுடைய அந்த நிலவியல் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்பட்டதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ முடிவாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற 5 நிலங்கள். அதில் அந்த பாலை அப்படிங்கிறது பிற்காலத்தில் வந்த, அதாவது அந்த குறிஞ்சியும் முல்லையும் அந்த வளம் இழந்து போனால் வர்றது அப்படிங்கிற செய்தி. அதற்கப்புறமா புறப்பு வெண்பா மலையில் அந்த மலை தான், அந்த குறிஞ்சி தான் முதல் நிலமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் வந்து முல்லை நிலத்தை அந்த கற்பினுடைய அடிப்படையில் முதல்ல சொல்லி, அதற்கப்புறம் குறிஞ்சி சொல்லி, குறிஞ்சிக்கு அப்புறம் மருதத்தை சொல்லி, அதற்கு அடுத்தபடியாக அந்த நெய்தலை சொல்லுகிறார் அப்படிங்கிற செய்தி. இப்போ இது மாதிரியான செய்திகளெல்லாம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் புத்தகங்களில் கொஞ்சம் விரிவாக வாசிச்சுக்குங்க, இன்னும் தெளிவாக புரியும். மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.